என் பேர் டில்லிராம். நான் இந்த ஸ்ரீமத் வேங்கட சுபானந்தா ஜீவசமாதி மடத்தினுடைய தலைவர். நீங்க பார்க்கறது, இந்த உள்ள பார்க்கறது ஐயாவுடைய ஜலஜீவ சமாதி. இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, ஓம் சத் திருத்துறை இந்திரபீடம் கரபாத்திர சாமிகள் பரம்பரையிலும் ஈசூர் சச்சிதானந்த சாமிகள் மரபில் வந்த ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமிகள் தான் தாத்தாவுடைய பேரு. இவர் 18/10/1896 இந்த உள்ள இருக்கிற கிணத்துக்குள்ள இறங்கி ஜலமுக்தி அடைஞ்சிட்டாரு. இவர்கிட்ட எல்லாமே பிரார்த்தனைகள் தான். இங்க பரிகாரம் எதுவும் இல்லை, அருள்வாக்கு அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இங்க சொல்லலை. நீங்க உள்ள உருகி சுவாமியை வேண்டிங்கன்னா உங்களுடைய பிரார்த்தனைகள் 7 வாரத்துல நிறைவேறும். இங்க வழக்கமா பண்றது, எலுமிச்சை கனி வாங்கிட்டு வந்து 3 கொடுத்தீங்கன்னா உள்ள வச்சு பூஜை பண்ணிட்டு 2 கொடுப்பாங்க. சுவாமிக்கு வந்து 7 சுத்தி சுத்தி வரணும். இந்த பிரகாரத்தை விளக்க போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. விளக்க போடும்போது கொஞ்சம் பார்த்து போடுங்க. சாமிக்கு பல பேர் உண்டு. அதுல செங்கல் சாமிகளும் சாமியை சொல்லுவாங்க. அதுக்கு காரணம், சாமி இந்த பகுதியில ஒரு 100 வருஷத்துக்கு முன்ன செங்கல் சூளைகள் இருந்தது. சாமி வருவாரா, நம்ம வண்டியில கை வச்சு ஒரு கல் எடுப்பாரா அப்படின்னு நிறைய வியாபாரிங்க காத்துட்டு இருப்பாங்க. சாமி கை வச்சு எடுத்த கல் மார்க்கெட்ல நல்ல வியாபாரம் நடக்கும். அந்த காலத்திலேயே 1000 ரூபாய்க்கு மேல அந்த ஒரு வண்டி கல் விற்பனை ஆகும். அந்த மாதிரி சுவாமி எடுத்துட்டு வந்து இப்ப நீங்க பார்க்குற இந்த சுத்து செவரெல்லாம் சுவாமியே அவருக்குன்னு உருவாக்குன சுவர்கள். இது அங்கிருந்து எடுத்துட்டு வந்த கற்கள் தான். அதனால தான் இந்த செவுரு வந்து ஒரு ஜிக்ஜாக்கா இருக்கும், ஒரு கரெக்டா இருக்காது. சாமியே அந்த காலத்துல அடக்குனதுனால பின்னாடி வந்தவங்க அதை மண்ணோ கல்லை வச்சு பூசிட்டாங்க.
நான் இந்த தாத்தா சுவாமிகள் வந்து இது வழியாக தான் பார்த்தேன், யூடியூப் வழியாக. அற்புதமான ஒரு கோவில் இது. ரொம்ப பாசிட்டிவ் தான் இருக்குது இங்கே வந்தாலே. நாங்கள் இது 3வது வாரம். ஃபர்ஸ்ட் வாரம் வந்தே ஒரு கோரிக்கை வச்சோம். மறுநாளே எங்களுக்கு வந்து ஒரு வழி காமிச்சு விட்டார் தாத்தா. இது பெரிய இது எங்களுக்கு. இங்கே வந்தாலே ஒரு மன நிறைவு ஏற்படுறது. வந்துட்டு போனாலே வீக்லி ஒன்ஸ் வரா மாதிரி இருக்கோம். நாங்கள் போக போக நிறையா வரா மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப தூரத்துலேருந்து வர்றதுனால எங்களால் அடிக்கடி வர முடியாமல் இருக்கு. ஆனால் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸான கோவில், ஒரு மன நிம்மதி இருக்கு. அவர் நிறைய லீலைகள்லாம் நிறைய பண்ணியிருக்காருன்னு கேள்விப்பட்டேன். எங்களுக்கும் ஒரு லீலை தான் அவர் பண்ணியிருக்காருன்னு நாங்கள் நம்புகிறோம். தாத்தா சுவாமிகளுக்கு ஜெய். போற்றி போற்றி.
எங்க அமைஞ்சிருக்கு அந்த கோயில்?
இது வந்து சவுகார்பே, இது ஓல்டு வாஷர்மேன் பேட்டில் இருக்குன்னா, தியாகராஜா காலேஜுக்கு ஆப்போசிட்ல இந்த சைட்ல இருக்கு. உள்ள தள்ளி தான் இருக்கு. கோதண்டராமர் ஸ்ட்ரீட்ல உள்ள தள்ளி தான் இருக்கு கோவில். ஆனா இங்க வந்தோடனே இது பெரிய தனி உலகத்துல இருக்க மாதிரி தான் இருக்கு. ஒரு ஸ்ட்ரீட்டு சின்ன தெரு வழியா தான் வரா மாதிரி இருக்கு. ஆனா இங்க வந்தா பெரிய ஒரு தனி உலகத்துக்கு வந்த மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆகுது. இந்த கோயிலுக்கு வந்தாலே ஒரு மன நிறைவு ஏற்படுறதுங்க. எல்லாரும் இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க. தாத்தா சுவாமிகளுக்கு ஜெய்.
நம்ம ரொம்ப ஒரு 8 மாதத்துக்கு முன்ன ரொம்ப முடியாம இருந்தேன் தாத்தாட்ட.
நான் அந்த அளவுக்கு உயிரே போச்சுன்னு நினச்சி வந்தேன். தாத்தா என் உயிரை காப்பாற்றி விட்டாரு. நடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்கி தாங்கி நடந்து வந்தேன். இப்போ தாத்தா என் கூட இரு, கொஞ்சம் காலம் உன் கஷ்டத்தெல்லாம் போய்க்கிறேன். நான் ஆனால் வந்துருக்கிறவங்க தாத்தாட்டானு. நான் ஒரு 6, 7, 8 மாசமா இங்கே தான் இருக்கிறேன் தாத்தாட்டானு. நான் அவருக்கு ஆத்தி காட்டின்னு என் உடம்புலாம் சரி பண்ணிட்டாரு. அற்புதமாக நம்ம கேட்பதை கொடுக்குறாரு. நான் அவர்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சா விரைவில் ஜெயமாகுது, வெற்றி ஆகுது ஐயாட்ட. நான் நம்பி வரலாம் ஐயாவை. டெய்லிங்க அன்னதானம், வடை பாயசத்தில் சாப்பாடுங்க ஐயாட்ட. அம்மா சப்பன்னு தங்குறாங்க ஐயாட்ட. அவருக்கு ஆர்த்தி நைட்டு 12 மணிக்கு பாருங்க, ஜெயமாகுது அற்புதம் ஐயாட்ட. அது மட்டும் தெரியும் நமக்கு.
என்னைக்கெல்லாம் நைட்டு 12 மணிக்கா?
அம்மாசா பௌர்ணமிக்கு தான் நைட்டில், மீன் நாள் இல்லை. விழாகமான குரு பூஜை மாதிரி நடக்கும் ஐயாட்ட. ஜே ஜேன்னு கூட்டம் வரும். நான் எல்லாரும் வெற்றியாக தான் அவங்க மூலியமாக தான் இங்கே அன்னதானமாக நடக்கும். நிறையா பக்தர் மூலியமாக தான். நான் ஐயாட்ட ஒரு சேவை மாதிரி பண்ணிக்கிறேன் ஐயா.
எங்கேருந்தெல்லாம் வர்றாங்க இந்த கோயில்?
இலங்கை, ஸ்ரீலங்கான்றாங்க, இலங்கான்றாங்க, அந்த சிங்கப்பூருன்றாங்க, மலேசியான்றாங்க, இன்னும் இன்னும் நம்ம ஊரை சொல்கிறாங்க வரவங்க. பெங்களூரு, ஒசூருன்றாங்க, ஆந்திரான்றாங்க. வந்து தங்குறவங்க வந்து வந்து போயின்னுக்குறாங்க நிறையா பக்தருங்க. என்ன தாத்தாட்ட ஒன்று மந்திர தந்திரம் இல்லை, 3 எலுமிச்சை மரம் தான் வச்சு எடுத்து போனோடனே வெற்றியாச்சு. குழந்தை குழந்தை பாக்கியம், கல்யாணம் அவங்க கல்யாணம் ஜாதகம் ஜெராக்ஸ் வச்சுட்டு போகிறாங்க. 3 மாசத்துல தாத்தா வந்து அவங்க வந்து தாத்தாவுக்கு நோட்டீஸ் செய்கிறாங்க. அவங்க ஜெராக்ஸ் வச்சுட்டு போனோடனே கல்யாணம் ஆகலைன்னு எங்கெங்க பொண்ணுக்கிறவங்க பொண்ணு கிடைக்கலன்றாங்க. தாத்தாட்ட வந்து ஜெராக்ஸ் வச்சுட்டு போன்றோம். 3ஆம் மாதம் வந்து நோட்டீஸ் செய்கிறாங்க. தாத்தா பொண்ணு பார்த்து கொடுத்துட்டாரு, என் பிள்ளை கல்யாணம் தாத்தா நீ வந்துருன்னு கூப்பிட்றாங்க. அதுக்கு வந்து அன்னதானம் பண்ணுறாங்க.
நான் இந்த தாத்தா கோயில் என்கின்ற செங்கல் சித்தர் அவருடைய ஆலயத்தில் தொடர்ந்து ஒரு 4 வாரங்களாக வந்து கொண்டிருக்கிறேன். இவரை பற்றி யூடியூபில் படித்த பிறகு வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த இடத்திற்கு வந்தாலே போரும், எந்த பரிகாரங்களும் தேவையில்லை, ஜல சமாதியாக இருக்கின்றார் என்று அவரை பற்றி கேள்விப்பட்டோம். சமாதி என்றாலே ஜீவ சமாதி தான் எல்லாருக்கும் தெரியும். ஜல சமாதி என்பது தமிழ்நாட்டிலே ஒரு சில இடங்களில் தான் இருக்கிறது. ஆகையினாலே இந்த தாத்தா கோயிலை வந்து வழிபாடு செய்யும் போது பல மடங்கு பயன் தரக்கூடிய கோயிலாக உங்கள் வாழ்க்கையிலே எந்த பிரச்சனையாக இருந்தாலும், பொருளாதார பிரச்சனை, திருமணம், குழந்தை பேர் இல்லாதவர்கள், நோயினாலே பாதிக்கப்படுபவர்கள், இப்படி ஏராளமாக இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் முக்கியமாக முழு நம்பிக்கையோடு வந்து இவரை வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். பலரும் இதை தன்னுடைய அனுபவங்களாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினாலே உங்கள் வாழ்விலே நீங்கள் நல்ல காலம் வந்துவிட்டது என்பதை இன்றிலிருந்து உணரலாம். அந்த அளவுக்கு சுவாமிகள் உங்களுக்கு அருள் புரிவார். எனக்கு தெரிந்த அனுபவத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். உண்மையிலே என்ன தெரியுமா, நான் இன்னைக்கு உள்ள வரும்போது இங்க இருக்கிறவரை வச்சு இந்த சுவாமியை பேச வைக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு வந்தேன். ஆனா அவர் என்ன பேச வச்சுட்டார். நினைச்சது அதான், உங்களை இங்க கோயில் இருக்கவங்களை வச்சு இந்த கோயிலை பத்தி சொல்லுங்க சார், யூடியூப்ல போடலாம்னு நினைச்சேன். நீ என்ன நினைக்கிற, நான் நினைக்கிறேன் வாயா அப்படின்னு சொல்லி என்ன பேச வச்சார் பாருங்க. அதுவே அற்புதம் தான். ஆகையினால உங்க மனதிலே நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவன் என்று அப்பர் பெருமான் தேவாரத்துல சொல்வார். அந்த நினைப்பு தான் சார் வாழ்க்கை. நம்மளுடைய நினைப்பு நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் கடவுள். நம்ம கஷ்ட நேரத்துல யார் உதவி செய்யறாங்களோ அவங்க தான் கடவுள். அதை அனுபவத்துலதான் உணர முடியும். உறவாகட்டும் நட்பாகட்டும் தக்க சமயத்தில் உதவுவது திருநீருன்வார் ஞானசம்பந்தர். சமயத்தில் உதவுவது திருநீருன்வார். அதுதான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை உணர்வதுதான் அனுபவம் என்று சொல்லி எனக்கு தெரிந்ததை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். 5வது வாரமா வருகிற வியாழக்கிழமை அங்க ரொம்ப விசேஷம். பலரும் சொல்றாங்க, அவங்களெல்லாம் இங்க கூட்டிட்டு வாங்க, வந்து பாருங்க, யாராக இருந்தாலும் தாத்தா வந்து அருள் செய்வார். இந்த கலியுகத்திலே அவர் செய்த அற்புதங்கள்ல ஒன்று பாசுபதாஸ்திரத்தை வர வைத்து காமித்தாராம். மகாபாரதத்துல பாசுபதாஸ்திரம் தான் ரொம்ப பெரிய அஸ்திரம். அதை அவர் வர வைத்து காமித்தார் என்று அற்புதங்கள்ல படித்திருக்கிற. இன்னும் நிறைய இருக்குங்க, சொல்ல ஆரம்பிச்சா 1 மணி நேரம் கூட பேசலாம். ஆனால் சுருக்கமாகவும் உங்களுக்கு நெருக்கமாகவும் இருக்கக்கூடிய செய்திகளை பகிர்ந்து கொண்டேன். நல்ல வாய்ப்பளித்த இவர்களுக்கு என்னுடைய நன்றியை கூறிக்கொள்கிறேன். என் மனதிலே நினைத்ததை அவர் நடத்தி வைத்தார். அவருடைய திருவடிகளுக்கு என்னுடைய வணக்கங்கள். நீங்களும் நம்பிக்கையோடு வழிபாடு செய்யுங்கள், பயன் பெறுங்கள்.